ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை ஜகம் பிரம்மமயம் என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆதிசங்கரர் மூன்று வேதாந்த வாதங்களை முன்வைக்கிறார். அவைகள்: 1. பிரம்மம் சத்தியம், 2. ஜகம் மித்தை, 3. ஜகத் பிரம்மமே. ஆதிசங்கரரின் தத்துவம் இந்து மதத்தில் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அவருடைய தத்துவம் அத்வைதம் என்று அழைக்கப்படுகிறது. அத்வைதம் என்றால் இரண்டல்ல, ஒன்றே என்பதாகும். சங்கரர் கருத்துப்படி பிரம்மம் ஒன்றே சத்திய வஸ்து, தோன்றி மறையாத மாறாத எல்லாவற்றிற்கும் காரணமாக அமைந்த எல்லாவற்றிலும் உள்ள வஸ்து எதுவோ அது பிரம்மம் எனப்படும். இருப்பது பிரம்மம் ஒன்றே. இரண்டாவது வாதம் ஜகம் மித்தை. மித்தை என்றால் பொய், மாயை. சங்கரர் கூற்றுப்படி உலகம் மாயை, தன்னளவில் இருப்பு இல்லாத ஒன்று, தோற்ற மாத்திரமாக உள்ளது. இல்லாத உலகம் மாயை மயக்கத்தால் இருப்பது போல் தோன்றுகிறது, உண்மையில் இல்லாதது. பிரம்மத்தில் தோன்றி மறையும் ஒரு தோற்றம் உலகம். மூன்றாவது வாதம் சங்கரர் வைக்கும் மூன்றாவது வாதம் ஜகத் பிரம்மமே என்பதாகும். இரண்டாவது வாதத்தில் ஜகத் மித்தை என்று சொன்ன சங்கரர் பிறகு ஜகத் பிரம்மம் என்று குழப்புகிறார். ஆதிசங்கரர் இதை விளக்க மாயாவாதத்தை அறிமுகப்படுத்துகிறார். அறிவு தெளிவில்லாத போது உண்மையை பொய்யாகவும் பொய்யை உண்மையாகவும் பார்ப்பதுதான் மாயை. மாயா தத்துவத்தை விளக்க கயிறும் பாம்பும் என்ற ஓமானத்தை கையாள்வார்கள். ஒருவர் மங்கிய ஒளியில் நடந்து செல்கிறார். வழியில் ஒரு கயிறு கிடக்கிறது. அது பாம்பு போல் தோன்றுகிறது. அவருக்கு பயம் வருகிறது. உடனே கைப்பையில் இருந்த டார்ச் எடுத்து அடித்து பார்க்கிறார். வெளிச்சத்தில் பாம்பல்ல கயிறு என்ற உண்மை புரிந்து பயம் நீங்கி நடையை தொடர்கிறார். இந்த ஓமையில் கயிறு பிரம்மம், உண்மை பொருள், அதிஷ்டானம் என்று சொல்லப்படும். நம் அறியாமையால் பயத்தால் உண்டான மாயத் தோற்றம் பாம்பு. இங்கு பாம்பு என்ற தோற்றம் மறைகிறது. கயிறு பாம்பாக மாறுவதில்லை. பிரம்மம் என்றும் உள்ள அதிஷ்டானம், உண்மை பொருள், அது மாறுவதில்லை. ஒருவர் மருள் நிலையில் குழப்பத்தில் உள்ளபோது கயிறு என்ற அதிஷ்டானத்தில் பாம்பு தோன்றியது போல் தன் கற்பனைக்கேற்ப அதிஷ்டானமான பிரம்மமயமான உலகை பல்வேறாக கற்பனை செய்து கொள்கிறார் ஒருவர். அவர் கற்பனைக்கேற்ப இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறார். அந்த அனுபவத்தின் வாயிலாக அறியாமை நீங்கி அறிவு தெளிவு பெற்று உள்ளதை உள்ளபடி உலகத்தை பிரம்மமயமாக பார்க்கிறார்.
பகவான் ரமணர் எப்போதும் உள்ளது பிரம்மம் என்பதை விளக்க தசமன் கதை கூறுவார். சாதகத்திலே துவிதம், சாத்தியத்திலே அத்துவிதம் ஓதுகின்ற வாதமது உண்மையல. ஆதரவாய் தான் தேடும் காலம் தன்னை அடைந்த காலத்தும் தான் தசமனன்றி யார்தான். ஆன்ம சாதனை புரியும் காலத்தில் துவிதம் உண்மை, சாதித்து முடிந்த நிலையில் அத்துவிதம் என்று சொல்லப்படும் துவித வாதம் உண்மையல்ல. தசமன் பத்தாமவன் காணாமற் போனதாக நினைத்து தான் தசமனை தேடும் போதும் தன்னையே அந்த தசமனாக கண்டுகொண்ட போதும் எப்போதும் தான் தேடப்படும் தசமனே அல்லாமல் வேறு யார்? தேடுபவனும் தேடப்படும் பொருளும் ஒன்றே. இங்கே தசமன் கதை சொல்லப்படுகிறது. 10 பேர் ஒரு ஊருக்கு போகும்போது வெள்ளம் ஓடும் ஆறு ஒன்றை கடந்தார்கள். மறுகரையில் தங்களை எண்ணி பார்த்தார்கள். 9 தான் எண்ணிக்கை வந்தது. தன்னை விட்டுவிட்டு ஒவ்வொருவரும் எண்ணினர். அப்போது அந்த வழியாக வந்தவர் எண்ணுகின்றவனையும் சேர்த்து எண்ண வைத்தார். அவ்வாறு எண்ணிய பிறகு தசமன் கிடைத்து விட்டதாக அவர்கள் சந்தோஷமடைந்தார்கள். அவர்கள் 10 பேரும் ஆற்றை கடக்க முன்னும் தசமன்தான், கடந்த பிறகும் தசமன்தான். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு நபர் ஞானி ஒருவரிடம் வந்து, சுவாமி எனக்கு ஒரு சொல் உபதேசம் செய்யுங்கள் என்று வேண்டினார். ஞானி உடனே செத்துப்போ என்று ஆசீர்வாதம் செய்தார். வந்தவர் ஞானியை நமஸ்காரம் செய்துவிட்டு செத்துப்போவதற்கு சாதனை புரிய கிளம்பினார். சாவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதுதான் வாழ்க்கை. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் நண்பர்களே. வணக்கம், நன்றி.